அன்பார்ந்தவர்களே திரு விவிலியத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் உயிரூட்டும் உணவாகும் வாருங்கள் இன்றைய இறை வார்த்தையை வாசிப்போம் விடுதலை பயணம் ஒன்றாம் அதிகாரம் எகிப்தில் இஷ்ட ஏலரின் அடிமை வாழ்க்கை யாக்கோபோடும் தங்கள் குடும்பங்களோடும் எகிப்திற்கு சென்ற புதல்வர்களின் பெயர்கள் இவை ரூபன் லேவி யூதா செபுலோன் பென்யமின் தான் நப்தலி காத்து வழிவந்த இவர்கள் அனைவரும் மொத்தம் எழுபது பேர் யோசேப்பு ஏற்கனவே எகிப்தில் இருந்தார் பின்னர் யோசேப்பும் அவருடைய எல்லா சகோதரரும் அந்த தலைமுறையினர் அனைவருமே இறந்து போயினர் இஸ்ரேல் மக்களோ குழந்தை வளம் பெற்று பழகி பெருகி எண்ணிக்கையில் உயர்ந்தனர் ஆள் பலத்தில் மேன்மேலும் வளர்ந்தனர் இதனால் அந்நாடே அவர்களால் நிறைந்துவிட்டது இவ்வாறு இருக்க யோசேப்பை முன்பின் அறிந்திராத புதிய மன்னன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான் அவன் தன் குடிமக்களை நோக்கி இதோ இஸ்ரேல் மக்களினம் நம்மை விட பெருந்தொகையதாயும் ஆழ்பலம் வாய்ந்ததாயும் உள்ளது அவர்கள் எண்ணிக்கையில் பெருகிடாதவாறு தந்திரமாய் செயல்படுவோம் வாருங்கள் ஏனெனில் போர் ஏற்படுமாயின் அவர்கள் நம் எதிரிகளுடன் சேர்ந்து கொள்வர் நம்மை எதிர்த்து போரிடுவர் இந்நாட்டில் இருந்தும் வெளியேறிவிடுவர் என்று கூறினான் எனவே கடும் வேலையால் அவர்களை ஒடுக்குவதற்காக அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகள் அவர்கள் மேல் நியமிக்கப்பட்டனர் பார்வோனுக்காக அவர்கள் பித்தோம் ராம் ஆகிய களஞ்சிய நகர்களை கட்டி எழுப்பினர் ஆயினும் எத்துணைக்கு எகிப்தியர் அவர்களை ஒடுக்கினார்களோ அத்துணைக்கு அவர்கள் எண்ணிக்கையில் உயர்ந்தனர் பெருகி வந்தனர் இதனால் எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கண்டு அச்சமுற்றனர் எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினர் கடினமான சாந்து செங்கல் வேலையாலும் அனைத்து வயல்வெளி வேலையாலும் மேலும் கொடுமைப்படுத்தி வாங்கிய ஒவ்வொரு வேலையாலும் அவர்கள் வாழ்க்கையை கசந்து போகும்படி செய்தனர் எபிரேயரின் மருத்துவ பெண்களான சிப்ரா பூவா என்பவர்களிடம் எகிப்திய மன்னன் கூறியது எபிரேய பெண்களின் பிள்ளை பேற்றின் போது நீங்கள் கவனியுங்கள் ஆண் மகவு என்றால் அதை கொன்றுவிடுங்கள் பெண் மகவு என்றால் வாழட்டும் ஆனால் அந்த மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் எகிப்திய மன்னன் தங்களுக்கு கூறியிருந்தபடி செய்யவில்லை மாறாக ஆண் குழந்தைகளையும் அவர்கள் வாழ விட்டார்கள் எனவே குழந்தைகளை வாழ விட்டீர்கள் என்று கேட்டான் அதற்கு மருத்துவ பெண்கள் பார்வோனை நோக்கி எகிப்திய பெண்களை போன்றவர் அல்லர் எபிரேய பெண்கள் ஏனெனில் அவர்கள் வலிமை கொண்டவர்கள் மருத்துவப் பெண் வரும் முன்னரே அவர்களுக்கு பிள்ளைப்பேறு ஆகிவிடுகிறது என்று காரணம் கூறினர் இதன் பொருட்டு கடவுள் மருத்துவப் பெண்களுக்கு நன்மை செய்தார் இஸ்ரேல் மக்களையும் எண்ணிக்கையில் பெருக செய்தார் அவர்கள் ஆழ்பலம் மிக்கவராயினர் இம்மருத்துவப் பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் அவர் அவர்கள் குடும்பங்களை தலைக்க செய்தார் பின்னர் பார்வோன் தன் குடிமக்கள் அனைவருக்கும் ஆணை விடுவித்து பிறக்கும் ஆண் மகவு அனைத்தையும் நைல் நதியில் எரிந்து விடுங்கள் பெண் மகவையோ வாழ விடுங்கள் என்று அறிவித்தான் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி அன்பார்ந்தவர்களே உங்கள் நாளிலும் வாழ்விலும் இனிமையாய் நிறைந்திடட்டும் நாளைய இறை வார்த்தை வாசிப்பில் சந்திப்போம் ஆண்டவரின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருக்கட்டும்